Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருந்துருக்கேன்ப்பா. இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஜென்ரலாகவே வந்துட்டு திருஷ்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ஜஸ்ட் ஒரு நல்ல சாரீ கட்டணும்னாலே சொல்லுவானுங்க, நல்ல படம் ரொம்ப அழகாக இருக்குது, சுற்றி போட்டுன்றோம் அப்படின்னு சொல்லுவாள். இல்லை ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கொஞ்சம் மாதிரி நல்லா பண்ணிட்டு போனோம், இல்லை நான் ஏதாவது ஜுவல்ஸ் ஏதாவது போட்டுன்னு போனோம், இல்லை கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி போனோம், இல்லை கொஞ்சம் நிறையா இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு, நிறையா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் தெரியறது. எத்தனையோ காரணங்கள் இருக்குப்பா திருஷ்டி படுறதுக்கு. ஏன்னா உள்ளே பூந்து அவன் பார்க்க மாட்டா. நம்மளுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். உள்ளே பூந்து நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத யாரும் பார்க்க மாட்டா. மேலோட்டமாக நமக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அவளுக்கு என்ன, வேலைக்கு போயிட்டு வரா, ராசாத்தி நிறைய சம்பாதிக்கிறா, இஷ்டம் போல் புடவையும் கட்டிக்கிட்டு இருக்கா. ஏன்னா நம்ம எவ்வளோ ஆற்றுக்குள்ளே கஷ்டப்படுறோம், என்ன மன கஷ்டங்கள் இருக்குது, நம்ம என்னத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு டியூட்டியில் எவ்வளோலாமோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. உண்மையாகவே கண் திருஷ்டி அப்படின்னு வந்ததுன்னா அதில் உயிர் போனவாளே இருக்காப்பா. ஏன்னா அத்தனை சக்தி அந்த கண் திருஷ்டிக்கு இருக்குது தெரியுமா? ஏன்னா கல்லடிக்கு தப்பினாலும் பரவாயில்லை, கண்ணடிக்கு தப்பாதேம்பா. கல்லடிச்சிட கூட ஒன்றும் ஆயிடாதான், பட் கண்ணடி பட்டுடுத்துனாக்க அவளுக்கு வந்துட்டு ரொம்ப பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதிலிருந்து எப்படி மீளலாம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு ராத்திரி உப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கல் உப்பு. அதை வந்துட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சாமிகிட்டயே ஒரு பாக்கெட் எப்போவுமே வச்சுருங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். ஸோ சாமிகிட்டேருந்து ஒரு ஒரு புடி உப்பை எடுத்து அதை வந்துட்டு ஒரு வெள்ளை கலர் துணியிலையோ இல்லை பச்சை கலர் துணியிலையோ புதுசாக இருக்கணும்ப்பா, அதில் சுற்றி உங்கள் தலைமாட்டில் வச்சுன்றோங்க. தலகாணிக்கு அடியில் நீங்கள் படுத்துன்னு இருக்கணும்னா தலகாணிக்கு அடி தள்ளி வச்சுக்கப்படாது, கொஞ்சம் நமக்கு கனெக்ஷன் இருக்கா மாதிரி அதை வச்சுட்டு தூங்கி போயிடுங்க ராத்திரி. அடுத்த நாளைக்கு கார்த்தால அதை வந்து நம்ம ஜிங்கிலேயே கொட்டிட்டு கரைச்சி அப்படியே கீழே கொட்டி விட்டுருங்க. ஜிங்கிலேயே போட்டாலும் பரவாயில்லை. அப்போ வந்துட்டு உடனே நமக்கு சடனாக நமக்கே தெரியும் ஒரு ஃபீல். நானே சொல்லுவேன், எனக்கு என்னமோ பண்ணுறது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, வேணா ஒரு சுற்றி போட்டு மாடியும் கேட்பார் எங்கள் ஆத்துக்காரர். நம்ம ஒன்றும் பெரிய அழகி கிடையாது, நம்ம வயசான வயசாயாச்சு, but still whatever it is, திருஷ்டி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். சரியா? குழந்தையாட்டே என்ன சொல்லுவா, ஐயோ குழந்தை எனக்கு ரொம்ப சிரிச்சு விளையாடிக்கிட்டே இருந்து ராத்திரி சுற்றி போட்டுருங்க குழந்தைக்குன்றவா. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய ஒரு சின்ன விஷயந்தான், பட் இதனுடைய விளைவுகள் ரொம்ப பெருசாக இருக்கும். என்ன வேணாலும் ஆகலாம், திடீர்னு அடிபடலாம், அப்படி இல்லை உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை வேறு ஏதாவது பெரிய பாதிப்புகள் வந்து மனசு ரீதியாக பிரச்சனைகள் வரலாம், எவ்வளவோ இருக்குப்பா. அதனால இந்த நேர்ம அது எதிர்மறை சக்தி இந்த உப்புக்கு ரொம்ப நிறையா இருக்குது. இந்த செல்வம் செழிக்கணும்னா உப்பு வந்தால உப்பு இது பண்ணணும்னு சொல்லுவா இல்லையா ஆற்றுல. அதே மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணணும்னா உப்பை தான் கொண்டு போய் மேலே மேலே வளரணுங்கிறதுக்காக உப்பை தான் கொண்டு போவா. அதே மாதிரி பொண்ணு ஆற்றுல கல்யாணம் பண்ணி வந்ததுன்னா உப்பு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவா. ஸோ எத்தனையோ நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே இந்த உப்பு பயன்படுறது. இதுவே நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை தோஷம்னா ரெண்டு உப்பு போட்டு குளியும்பா, ஏன்னா தோஷமே போயிடும்பா அந்த உப்புல. ஏன்னா அத்தனை சக்தி இந்த உப்புக்கு இருக்குது, கல் உப்புக்கு. ஸோ அதுவும் நீங்கள் பிரத்யேகம் எங்கள் சாமிகிட்ட அந்த உப்பை வச்சுட்டு அதிலிருந்து எடுத்து நீங்கள் இது பண்ணினாலே போதும். அந்த நான் சொன்ன மாதிரியே ஒரு சின்ன வெள்ளை கலர் துணியில் அழகாக சுற்றி சின்ன மூட்டையை மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, இத்தனுண்டா. அதை சுற்றி வச்சுருந்து உங்கள் தலகாணி கட்டில் வச்சுருந்து அமாவாசை அன்னைக்கு ராத்திரி எப்போ போல் தூங்கிக்கோங்க. மறுநாள் கார்த்தால் அதை எடுத்துட்டு அந்த உப்பை மட்டும் உதுத்து ஒரு வெள்ளத்தில் தண்ணியில் ஊற்றி கரைச்சிட்டு அப்படியே ஜிங்கில் கொட்டிடுங்க. உடனே அடுத்த நாள் இது செஞ்ச உடனேயே உங்களுக்கே ஒரு வித்தியாசம். உடனே இந்த உடம்பு முடிய முடியலையா, டயர்டாக இருக்கா, என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா மனசில், டக்குன்னு அன்றைக்கி ராத்திரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அமாவாசை அன்றைக்கி ராத்திரி ஜென்ரலாகவே சுற்றி போடுறது உப்பை சுற்றி உங்களுக்கு இதில் வெள்ளத்தில் போட்டுருவா. சாமிட்டையே ஒரு இப்போ பாத்திரத்தில் வெள்ளத்தை எடுத்து வச்சு அதில் நன்னா இந்த பக்கம் மூணு தடவை இந்த பக்கம் மூணு தடவை கலந்து தூ தூ தூன்னு துப்புவா. அதை அப்படியே வெள்ளத்தில் போட்டுருவா. அது கரைய கரைய திருஷ்டி கரைஞ்சி போயிடும்பா. அது ரெண்டு நாளைக்கு நம்ம மாட்டில் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் தான் தூக்கி ஜிங்கில் கொட்டுவோம். அதை அந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது வேற. இதுக்கு வந்து உடனடியாக உடனே அதாவது நீ கரெக்டான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கோ, லைஃப்பில் உடனுக்குடன் தீர்வு கிடைக்கும். அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நாள், விசேஷமான நாள். நல்ல நாளைக்கெல்லாம் வந்து அமாவாசை நிறைஞ்ச நாள்னு சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி நிறத்தில் இந்த மாதிரி ராத்திரி இதை வச்சு நீங்கள் படுத்துக்கோங்க. அடுத்த நாளைக்கு உடனே ஒரு சேஞ்சு தெரியும். எல்லாரும் நன்னா இருங்கோ, ஆயிரங்காலம் சந்தோஷமாக இருங்கோ. அரகர சங்கர ஜெய ஜெய.